எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி வச்சுட்டோம் அதுக்கு சாரி அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் யர் பேஷன்ஸ் பிரதம மந்திரி ஜனாதிபதி முதலமைச்சர் இந்த மூணு பேர் தவிர எல்லாருக்கும் நாங்கள் நன்றி சொல்லிட்டோம் கிட்டத்தட்ட இந்த லிஸ்ட் ரொம்ப பெருசு பிகாஸ் ஒரு நாலு அஞ்சு வருஷம் இந்த டீமுக்கு வந்து ஒரு பயணம் இருக்குது ஃபர்ஸ்ட் டைம் ரைட்டர் ஃபர்ஸ்ட் டைம் டேரக்டர் ஃபர்ஸ்ட் டைம் கேமராமேன் ஸோ இவங்க லைஃப்பில் நிறைய பேர் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க இந்த படத்துக்கு நிறைய பேர் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க ஸோ நான் ரொம்ப ரசிச்சுட்டு இருந்தேன் இந்த டைரக்டர் பேசும்போது அஸ்வின் அந்த ரைட்டர் அவர் பேசினார் ஸோ அப்போ வந்து எஸ்ஆர் பிரபு இவங்க கிட்டே சொன்னார் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜா அப்படின்னு கேட்டார் நான் சொன்னேன் ஆமாம் பாவம் பேச தெரியாது அப்படி சொன்னேன் அவனே ஒரு ஆஃப் அன் ஹவர் தேங்க்ஸ் சொல்கிறான் ஏன்னா அவ்வளோ பெரிய ஜேர்னி இருக்குது எல்லாருக்கும் அண்ட் இப்போ எப்படி உட்காந்து ஃபர்ஸ்ட் ரோவில் இவங்க பேசுகிறத ரசிச்சேனோ அதே மாதிரி இந்த லாஸ்ட் ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸாக நான் இந்த படத்தை வந்து இவங்க எடுக்கிறத வந்து ரசிச்சுருக்கேன் பிகாஸா நான் நடித்த ஒரு படத்தை இன்னும் நாலு நாள் இருக்கு ரிலீஸ்க்கு நான் இன்னும் பார்க்கவே இல்லை அதுக்கு ரீசன் வந்து எங்க மேல இருக்கிற கான்பிடன்ஸ் செம்மையா பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தேங்க்யூ சோ மச்விங் மைதவாசல் அவர் என்கிட்ட வந்து சொல்லுவார் தேங்க்யூ ஸோ மச் சார் இந்த படத்துக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்குலாம் சொல்லுது ஆக்சுவலாக ஐ ஷுட் யூ ஃபார் கேவிங் மீ திஸ் ஃபிலம் இட்ஸ் அ வெரி வெரி டிஃபைனிங் பிலிம் இன் மை கேரியர் ஷார்ட் கேரியர் பட் நான் எவ்வளோ லவ்டா இருக்கேனோ எவ்வளோ சத்தமா நடிச்சிருக்கேனோ அது எல்லாத்துக்கும் ஆப்போசிட்டா அந்த படத்துல என்கிட்ட நடிப்பு வாங்கியிருக்காரு அவர் வாங்கினதுக்கு மெயின் ரீசன் அவர்கிட்ட இருந்த ரிட்டர்ன் மெட்டீரியல் அவர் எழுதின கதை தமிழ் பிரபா அஸ்வின் அதுக்கப்புறம் சித்தார்த் மூணு பேர் சேர்ந்து ஒன்றரை வருஷம் எழுதிட்டு அப்புறம் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் போனாங்க ஸோ சித்தார்த் விஸ்வநாத்துக்கு இந்த டீஜர் வந்ததுக்கு அப்புறமே நிறைய ஹீரோஸ் கால் பண்ணிட்டாங்க அண்ட் அந்த நிறைய ஹீரோஸ் கால் பண்ணவங்க எனக்கு ஃப்ரெண்டு தான் ஆனால் எனக்கு கால் பண்ணி நல்லா இருக்குன்னு சொல்லுங்க ஆனால் அவரை விசாரித்தான பார்த்தாங்க எனக்கு ரொம்ப சந்தோஷம் அது அண்ட் இந்த டெய்லர் இந்த படம்லாம் வந்ததுக்கப்புறம் அவருக்கு நிறைய பெரிய வாய்ப்புகள் வரணும் அவர் என் டீமுக்கு நல்லால செய்யும்போது அவருடைய டீமை வந்து பயங்கரமாக களைவிட்டேன் என்னடா எல்லாம் இங்கிலீஷ்லயே பேசிட்டு இருக்கீங்க அங்க சிவகால கர்நாடகாவில ஷூட் பண்ணுவோம் ஒரு ஐநூறு அறுநூறு பேர் வந்து சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸ் கூப்பிட்டு வருவாங்க எப்படி கூப்பிட்டு வருவாங்க இந்த வாழைப்படத்துல வேலை தாழ் எடுக்கிறதுக்காக வண்டி வரும் அந்த மாதிரி ரோட்ல இருக்கிறவங்க வண்டியில கூட்டு வந்துருவாங்க அவங்களும் வந்துருவாங்க யாருக்கும் வந்து கன்னடாவே ஒழுங்கா தெரியாது கர்நாடகாவில தமிழ் சுத்தமா தெரியாது அவங்க கிட்ட வந்து டீம் வந்து போய் பேசுவாங்க பேசும்போது அவங்களுக்கு எதுவுமே தெரியாது ஸோ அந்த டீம் நிறைய கலாய்ப்போம் குறிப்பா அந்த ரஞ்சினின்ற அசிஸ்டன்ட் டேரக்டர் அவங்க வந்து இங்கிலீஷ் எப்படி பேசணும் நான் டேரக்டர் கிட்ட சொல்லுவேன் என்ப்ப டேரக்டர் சார் உங்க டீம்ல வந்து இப்படி போய் பேசுறாங்க நீ போய் அந்த அவங்க கிட்ட கரெக்டா சொல்லிக் கொடுங்களேன் அப்படின்னு சொன்னா ஊர் போவாரு வாட் ஆர் கைஸ் டேங் லைக் தேசிங் ஸ்டாலிங் சொல்லிட்டு மொத்தமாவே ஒரு இங்கிலீஷ் படம் பாக்குற மாதிரியே இருக்கும் ஆனா கடைசியில் என்ன ஆச்சு அப்படின்னா நான் இப்போ டெரெக்ட் பண்ற படத்துக்கு பாதி டீம் வந்து அவர்கிட்ட நான் எடுத்துக்கிட்டேன் அந்த அளவுக்கு ஒரு டேலண்டட் அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் டெடிகேட்டட் அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் உங்களுக்கு இருந்தாங்க

கேமராமேன் கேமராமேன் பிரின்ஸ் ஜாப் சொல்லணும் அவர் வந்து பாம்பேல வந்து சாண்டா அப்படின்ற ஒரு பெரிய கேமராமேன் இருக்காரு அவரோட அசோசியேட்டா இருந்து ஃபர்ஸ்ட் படம் நான் நினைச்சு என்னோட படத்துல போட்டோகிராஃபி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குன்னு நான் பண்ண படத்துல இருந்தது இந்த படம் தான் அண்ட் இந்த படத்துக்கு அப்புறம் நிறைய பெரிய வாய்ப்புகள் வரும் அந்த ரொம்ப கூலா சில்லா பயங்கர அசால்ட்டாக ஒரு பெரிய வேலையை எப்படி பண்ணணும்னு அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன் அவங்களுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் அண்ட் இந்த படத்தோட எடிட்டர் செல்வா அவர் கூட நான் வந்து எல்கேஜி ட்ரெய்லருக்கு ஒர்க் பண்ண ஆரம்பித்தேன் எல்கேஜி மூக்குத்தேமன் வீட்டில் விசேஷம் சிங்கப்பூர் சலோன் இப்போ அவர் கூட நான் பண்ற அஞ்சாவது ஆறாவது படமோ அண்ட் தேங்க்யூ ஸோ மச் நீ எல்லா வாட்டியும் வந்து செம்ம வேலை பண்ணுவேன் ஆனால் பேர் வந்து கம்மியாக கிடைக்கும் பட் இந்த வாட்டி எல்லா மெட்டீரியல் இந்த படத்துல இருந்து வரும்போது கீழே கமெண்ட்ல வந்து யார் எடிட்டர் யார் எடிட்டர்னா அவர் தான் எடிட்டர் செல்வா ஆர்த்து ஸோ சார்பேட்டா பரம்பரை அவர் தான் பண்ணார் கர்ணன் அவர் தான் பண்ணாரு ஸோ பரியரும் பெருமாள் அவர் தான் பண்ணாரு ஸோ அவர் ஒரு பெரிய டேலண்ட் ஏற்கனவே நேஷனல் அவார்ட் கிடைச்சிருக்கோம் பட் சீக்கிரமே வேற ஒரு படத்துக்கு கடவுள் பண்ணிட்டு இந்த படத்தை கூட வாங்கினா எனக்கு ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ சல்வா அண்ட் தமிழ் பிரபா உங்க ரைட்டிங்க்கு நான் பெரிய ஃபேன் ஒரு ரைட்டரா எனக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் உங்க கூட இந்த படத்துல ஒர்க் பண்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம் அண்ட் என்னோட ஹீரோயின் சானியா ஐயப்பன் எனக்கு இந்த படத்துல ரொம்ப சந்தோஷம் நான் நார்மலா ப்ரொமோஷன் தனியா பண்ணுவேன் உங்க எல்லாருக்கும் தெரியும் நானே இன்டர்வியூ கொடுத்துட்டு இருப்பேன் நாற்பத்தஞ்சு ஐம்பது இன்டர்வியூ கொடுப்பேன் இந்த படத்துல ஆனா சாணி ஐயப்பன் ப்ரமோஷன் இருக்காங்க அப்படின்னும் போது ஹாப்பியா இருந்தது போன படத்தில் ஹீரோயின் மீனாட்சி சௌத்ரி கரெக்டா ஷூட்டிங் நடக்கும் மகேஷ் பாபு படம் வந்தது என்ன ஜவா சுந்தரேசன் அப்படின்னா மகேஷ் பாபு கூட போயிட்டாங்க அப்புறம் கொஞ்ச நாள் பார்த்தா கோட்ல என்ன ஜவா சுந்தரேசன் அப்படின்னா கோட்ல படிக்கிறாங்க அப்போ என்கிட்ட கேட்டாங்க எப்படி இருக்கு உங்களுக்கு என்னங்க ப்ரமோஷன் வர மாட்டாங்கன்னு பயமா இருக்கு என்ன கரெக்டாக அது மாதிரி கம்மியாக தான் வந்தாங்க பட் இந்த படத்துக்கு நீங்கள் மலையாளம் தெலுங்கு கன்னடா எல்லா லாங்குவேஜுக்கும் அண்ட் இந்த படத்தில் வந்து சிலராஜன் சாரோட நடிச்சது அவர் ப்ரெசன்ஸே ரொம்ப பெரிய ஸ்டாரோட ப்ரெசன்ஸ் இருக்கும் அவர் வந்து பெருசாகவும் பண்ண மாட்டாரு உங்க ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு எல்லாம் என்கிட்ட கேட்டாங்க அவர் மேக்ஸிமம் என்கிட்ட கேட்டதே பூஸ்ட் இருக்கா அப்படி கேட்பாரு அவனே கேட்டார் ஆளுனா இல்லை சில நேரத்தில் பிளாக் காஃபி இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காரு அவரோ பேச மாட்டார் பெருசாக இருக்கட்டும் ஆனால் அவர் ஒரு ஒரு பெரிய ஸ்டார் அவர் நம்ம பக்கத்தில் இருக்கார் இந்த படத்துல இருக்காருன்ற ப்ரெசன்ஸ் தான் எங்களுக்கு கொடுத்தாரு ஸோ செல்வராகவன் சார் கருணா சார் பாலாஜி சக்திவேல் சார் நக்வி சார் ஷராஃபுலீன் அப்படின்னு சொல்லிட்டு மலையாளத்துல பெரிய ஹீரோ அவர் நேற்று அவர் நடித்த படம் மட்டும் தான் நேற்று ரிலீஸ் ஆச்சு அவர் இந்த படத்தில் முக்கியமான கேரக்டர் நடிச்சிருக்காரு ஹலோ ஆ ஓகே அதுக்கப்புறம் இந்த ஆக்டர்ஸ் எல்லாேருக்கும் நன்றி மோரிஸ்ன்னு ஒரு சின்ன பையன் அந்த பையன் ரொம்ப முக்கியமான கேரக்டர் நடிச்சிருக்காங்க ஸோ படத்தில் நடிச்ச ஒவ்வொரு கேரக்டர்ஸ்க்கும் நீங்கள் எல்லாருமே என்ன பெட்டராக தெரிய வச்சிங்க ஐ ஹவ் அ கிரேட் டைம் ஒர்க்கிங் வித் ஈச் ஆஃப் யூ அந்த இந்த படம் எனக்கு ஏன் ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னா அனிருத் சொன்ன மாதிரி எனக்கு இந்த டைரக்டர் வந்து பதினஞ்சு வருஷம் முன்னாடி பதினாலு வருஷம் முன்னாடி கிரிக்கெட் விளாட்ற சின்ன பையனாக தெரியும் அப்போ என் பின்னாடி இருந்து வளரவே ஒரு மாடை திட்டிகிட்டே இருப்பான் அப்போ வந்து இப்போ டேரக்டராக இந்த படத்தோட ப்ரொடியூசர் பள்ளி சிங் தமிழ் சினிமாவில் இருக்கிற எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் அவங்க அந்த இங்கேருந்து அலகாபாத்லேருந்து இருந்து சென்னைக்கு வந்து அசிஸ்டன்ட் காஸ்டியூம் டிசைனராக இருந்து அதுக்கப்புறம் இன்னைக்கு தமிழோட முக்கியமான காஸ்டியூம் டிசைனராக இருக்கிறவங்க ஒரு அவங்க சம்பாதிச்சது எல்லாத்தையும் படத்தில் திருப்பி தமிழ் சினிமாவில் போடணும் அப்படின்னு எடுத்த டெசிஷனுக்கு பிக் ஃபேன் அண்ட் அவங்களோட முதல்ல இந்த மிகப்பெரும் முடிவில்லை என்னால் ஒரு சின்ன பாட்டாக இருக்க முடிஞ்சதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பள்ளி சிங் சியாமணன் பண்ட சித்தார்த் ராவ் அவர் அனிருத்தோட ஆரம்பத்துல இருந்து அவர் கூடவே இருக்கிறவர் அனிருத் வாட் எவர் டன் டுடே சித்தார்த்தோட ஏதோ ஒரு கான்ட்ரிபியூஷன் இருக்கும் ரொம்ப நேர்மையான ஒருத்தர் இன்னைக்கு சூர்யா சரோட அந்த படம் நான் டிரெக்ட் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு வந்ததுக்கும் அவருக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கு ஸோ சித்தார்த்தன் பல்லவி சிங் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ப்ரொடியூசிங் திஸ் ஃபிலிம் அண்ட் ஆல்சோ உங்களோட படத்துல உங்களோட முதல் ஜெயில நான் இருக்கிறதுக்கு ஐம் வெரி ஹாப்பி வெரி ப்ரவுட் அண்ட் சித்தார்த் ராவுக்கு இந்த வருஷம் தான் தலை தீபாவளி எல்லாம் வந்தது படம் கல்யாணம் ஆச்சு ஸோ அவங்களோட லைஃப் வந்து நிறைய ஹாப்பினஸ் அவங்களுக்கு இந்த படத்து மூலமா கொண்டு வந்திருக்கிறாங்க அண்ட் இன்னொரு விஷயம் சொல்ல நினைச்சேன் யாரையோ பத்தி திங் ஸ்டுடியோஸ் திங் ஸ்டுடியோஸ்ல சொரூப் இருக்காரு அவர் வந்து நிறைய படத்துக்கு ஃபன் பண்றாரு எல்கேஜி இருந்து என் கூட ஒரு படம் பண்ணணும் அப்படி கேட்டுனே இருந்தாரு இந்த படத்தோட கதையை நைட்டு கேட்டு ஒரு பத்து பதினோரு மணிக்கு நான் ஃபோன் பண்ண உடனே அடுத்த நாள் காலையில் ஓகே சொன்னதுக்கு சந்தோஷ் ஸ்டுடியோஸோட சொரூப் அண்ட் என்ட் தேங்க்யூ சோ மச் நீங்க வந்து பண்ணல இது வந்து ஆரம்பிக்கல அப்படின்னா இந்த ஃபுளோல இது போயிருக்காது ரொம்ப நன்றி சந்தோஷ் அதுக்கு மட்டும் இல்லாமல் ஃபார் எவ்ரி திங் யூ டன் டு மை கேரியர் சோ ஃபார் அந்த ஸ்ரீதர் வினய் ஸ்ரீதர் ஹரிஷ்ராம் அண்ட் அனியோட என்டையர் டீம் அணியோட அண்ட் சித்தார்க் விஸ்வநாதோட என்டையர் ஃப்ரெண்ட்ஸ் தான் இந்த படத்தோட சேர் லீடர்ஸ் எங்க போனாலும் யாராவது வந்து இந்த படத்தை பற்றி நல்லா பேசியிருப்பாங்கன்னு பார்த்தா இவங்க தான் ஸ்லீப்பர் செல் போட எடுக்கலாம் சொருவாசன் சூப்பராங்க சொருவாசன் சூப்பராங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க யாராவது ரெண்டு சீன் பார்த்தா கூட ஃபுல் படத்தை பார்த்த மாதிரி எங்களுக்கு ஒரு பில்டப் கொடுத்திருக்கேன் ஸ்டார்டிங்ல இருந்து

இது ஏன் இப்படி சொல்றேன் அப்படின்னா இந்த மாதிரி எனக்கு இந்த படமும் இருந்தது ரொம்ப ஸ்பெஷல் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் ஐ மீட் லாட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் லாட் ஆஃப் கொலீக்ஸ் சொல்ற வாசல் பத்தி நார்மலா படத்தை பத்தி நம்ம வந்து இன்னைக்கு பயங்கர ஜாஸ்தியா இல்லை எனக்கு எப்பவுமே உடன்பாடு இருந்தது இல்லை இந்த படம் நல்லா இருந்திருக்கு பார்த்தவங்களுக்கு எல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு ட்ரெயிலர் இன்னைக்கு வெளில போயிருக்கு எல்லாருக்கும் பிடிக்கும் நினைக்கிறேன் அதே மூட்ல தான் படமும் இருக்கும் படம் பார்த்துட்டு இப்ப முன்னாடி எல்லாம் வந்து ஆடியோ லான்ஸ்ல ஏதாவது கான்ட்ரவர்சியா பேசணும் அப்பதான் வந்து பயங்கரமா அது ரீச் ஆகும் அப்படின்னு ரெண்டாவது வந்து ஏதாவது ஒரு விஷயம் வந்து பேசுறதுக்கு இருக்கணும்வாங்க இப்போ நான் பர்சனலாக ஃபீல் பண்ணுறது எதுவுமே இல்லைனாலும் பரவாயில்ல இந்த கண்டென்ட் கொஞ்சம் நல்லா இருந்ததுன்னா மக்கள் கிட்ட ரீச் ஆகிடும்னு சொல்லிட்டு ஏன்னா இப்போ ரீசென்ட் டைம்ஸ்ல என்ன ஆயிடுது அப்படின்னா எனக்கு வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ் செவன்லேருந்து நான் ஒரு விஷயம் தான் சொல்லிட்டு இருக்கேன் ஒரு பிஸ்கெட்டை கடையில் போய் விற்கிறதுக்கு நம்ம எடுத்துகிட்டு போயிட்டோம்னா அந்த பிஸ்கெட் இருக்கு நல்லா இல்லைன்னு யார் வேணாலும் சொல்லலாம் ஏன்னா அந்த பொருள் வெளில போயிடுச்சு அதே மாதிரி தான் ஒரு சினிமாவும் அந்த சினிமா எடுத்து நம்ம வெளியில் வச்சுட்டோம் அப்படின்னா ஒருத்தர் வந்து இந்த பிஸ்கெட் நல்லா இல்லை இப்படி சொல்லலாம் இன்னொருத்தர் சீ பிஸ்கெட் ஆகுதுன்னு சொல்லலாம் இன்னொருத்தர் ஒரு பத்து பேஜிக்கு மேல் அனுப்பலாம் திஸ் பிஸ்கெட் இஸ் ஆக்சுவலி இது நமுத்து போய் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பத்து பாயிண்ட் சொல்லி ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்டைல் இருக்கும் ஸோ படம் வந்தால் யார் வேணாலும் எப்படி வேணாலும் விமர்சனம் பண்ணலாம் யூடியூப்பில் பண்ணலாம் ட்விட்டரில் பண்ணலாம் இன்ஸ்டாகிராம் அதாவது அவங்க ஃப்ரீடம் இன்றைக்கி எல்லாரோட ஃபோனையும் போய் நம்ம கொடுங்க முடியாது ஸோ அந்த கண்ட்ரோல் நம்ம கிட்ட இல்லை ஸோ இந்த படம் கண்டென்ட் நல்லா இருக்கிற பட்சத்தில் எனக்கு தெரியும் நீங்கள் மீடியா ஆகட்டும் மக்களாகட்டும் எடுத்துகிட்டு போய் சேர்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஆயிரம் கை மறைத்தாலும் ஆடவன் மறைவதில்லைன்ற மாதிரி இந்த படம் கண்டென்ட் நல்லா இருந்ததுன்னா எல்லாருக்கும் பிடிச்சி செய்கிறோம் அதை யாரும் பிளான் பண்ணிடுறோம் பண்ணலாம் முடியாது அண்ட் ஃபைனலி ட்ரீம் உடைய பிக்சர்ஸ் அவங்க வந்து எனக்காகலாம் இந்த படத்தை வாங்கலை கேடி அவங்க அவங்க படம் நல்லா இருந்து படம் பார்த்து பிடிச்சி அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நல்லா வேர்ல்டு வைட் தேட்ரிகல் ரைட்ஸ் வாங்கியிருக்காங்க ஸோ பிரபு அண்ட் பிரகாஷ் என்னோட அடுத்த பட ப்ரொடியூசர்ஸ் இந்த படத்தோட டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் இந்த படம் இன்றைக்கி இருக்கிற நாளில் ஓடிடி ரைட்ஸ் வைக்கிறது அவ்வளோ கஷ்டமாக இருக்கும்போது ஒரு பெரிய தொகைக்கு வாங்கியிருக்கிற நெட்ஃப்ளிக்ஸ்க்கு இந்த மேலே அவங்க வச்ச நம்பிக்கை என்னோட நன்றி டு த என்டையர் டீம் ஆஃப் நெட்ஃப்ளிக்ஸ் காஸ்டிங் ஏஜென்சி அண்ட் அதர் பீப்புள் தட் மிஸ்ட் தேங்க் யூ ஃபார் கிளையிங் டவுன் ஃப்ரம் கேரளா வேறு ஃபாரின் ஆக்டர் ஆக்டர்ஸ் உங்களை மறந்துட்டேன் வேறு யாராவது ஊட் போனால் மறந்து மன்னிச்சிருங்க அண்ட் ஃபைனலாக ஒன்று தான் சொல்லணும் கொஞ்சம் பயமாக இருக்குது இப்போலாம் நிறுவன வந்து இந்தியனு கிளாகி இருந்தது எடுத்து வச்சு இப்படி போஸ்ட் கொடுத்தோம் ஐயோ இதனால் நம்மளை ஏதாவது பிராண்ட் பண்ணிடுவாங்களா நம்ம ஏதாவது சொல்லிருவாங்களா இந்தியன் பிளாக் தானே ஏதாவது சொல்லிடுவாங்களான்னு சொல்லிட்டு இப்ப நான் வந்து டெய்லர் நாளைக்கு வர போஸ்ட் போடுறேன் கீழே வந்து என்னோட டிஸ்ட்ரிபியூட்டர் எஸ்ஆர் ஆர் மேல இருக்கிற கோவத்துல என்ன வந்து திட்டுறாங்க என்ன எதுக்கு திட்டுறாங்கன்னு பார்த்தா அவர் மேல இருக்கிற கோவத்துல திட்டுறாங்க திருப்பி இந்த பக்கம் பார்த்தா வேற யார் மேல இருக்கிற கோவத்துல திட்டுறாங்க இன்னொருத்தவங்க பார்த்தா இவன் ஒரு பாதாடை இவன் படத்தை அடிக்கணும்ன்றாங்க இல்ல நான் வேஷ்டி நான் வீழ்ச்சி பாவாடா கிடையாது பாவாடைனா என்னென்ன எனக்கு ஃபர்ஸ்ட்டு புரியல நான் பாவாடை கிடையாது நான் பாவாடை இல்லைன்றதுனால ஒரு பக்கம் என்ன வந்து சங்கின்னு வாங்க நான் சங்கியும் கிடையாது ஸோ எந்த பக்கத்தில் எந்த கட்சியோட ஐடி விங்கா இருந்தாலும் உங்களுக்கு ஒரே ரிக்வஸ்ட் நீங்கள் அரசியல் பண்ணுங்க உங்கள் அரசியலை பாருங்க சினிமாவில் எதுக்கு வார வாரம் ரிலீஸ் ஆகிற படத்தை அடிக்கிறதுக்கு உங்க எனர்ஜி எதுக்கு வேஸ்ட் பண்ணுறீங்க அதுக்கு அவங்க அக்கௌண்டில் பேடிஎம்ல காசுக்கு கிரெடிட் ஆகுது இவங்க போய் அரசியல்வாதிகளே நீங்கள் சண்டை போட்டுக்கோங்க படத்தெல்லாம் ஃப்ரீயாக விட்டுருங்க அதே மாதிரிதான் ரசிகர்கள் இந்த ரஜினி ரசிகர்கள் கமல் ரசிகர்கள் அஜித் ரசிகர்கள் விஜய் ரசிகர்கள் சூர்யா ரசிகர்கள் சொல்லிட்டு எல்லா ரசிகர்கள் இருக்கீங்க எல்லா நல்ல படத்தையும் போய் பார்ப்போம் உங்களுக்கு படம் பிடிக்கலன்னா அதையும் நீங்கள் சொல்லலாம் எல்லாருக்குமே எல்லா உரிமையும் இருக்கு பட் இவங்க படம் வந்தால் அவங்க அடிக்கணும் அவங்க படம் வந்தால் இவங்க அடிக்கணும் ஓ இவன் இந்த பெருத்து சொன்னாங்கனால இவன் படத்தை அடிக்கணும்ன்ற நிறைய எனர்ஜி வேஸ்ட் ஆகுது உங்களுக்கும் படம் நல்லா இல்லையா வந்து சொல்லுங்கள் சூப்பர் ஆனால் டார்கெட் பண்ணி அடிக்கிறது வந்து கொஞ்சம் பயமா இருக்குது நான் வந்து பாவாடையும் கிடையாது ஆன்டிசெட்டையும் கிடையாது சங்கியும் கிடையாது ஊப்பையும் கிடையாது அண்ட் இவர் ஃபேனும் கிடையாது அவர் ஃபேனும் கிடையாது ஒரு நல்ல படம் எடுத்திருக்கோம் ஸோ எல்லாரோட சப்போர்ட் இருந்தால் தான் இந்த படமும் ஒரு லப்பர் பந்து வாழை மாதிரி எல்லாருக்கிட்டே போய் சேரும் நோமுக்கு டுவெண்ட்டி நைட்டு இந்த படம் ரிலீஸ் ஆகுது ஸோ அஸ் ஏ என்டையர் டீம் ஒரு யங் டீம் வியர் ப்ரெசென்டிங் டிவ் அ வெரி குட் ஃபிலிம் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம் நம்புகிறோம் ஸோ உங்கள் எல்லாரோட சப்ப சப்போர்ட்டோட இந்த படம் நல்லா ஓடணும் அப்படின்னு நான் ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் பீங் பார்ட்டிங் காட் பிளஸ் யூ ஆல் தேங்க்யூ Eso es lo que